ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள மருத்துவ மாணவ விடுதியில் ஞாயிற்றுக்கிழமை அன்று israel தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் இந்திய மாணவர்கள் ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
ஈரான் தலைநகருடைய டெஹ்ரானில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அந்த தாக்குதலின் பொழுது ஐந்து இந்திய மாணவர்கள் தாக்குதலில் காயமடைந்துள்ளதாக தற்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகம் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. மிக முக்கியமாக இந்த ஐந்து மாணவர்களும் தற்பொழுது பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு தகவலையும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தற்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கெஷாவர்ஸ் என்ற தெருவில் ஏற்பட்ட குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட தாக்குதலின் பொழுது இந்த மாணவர்கள் காயமடைந்தாங்க. அவர்களுடைய விடுதியில் அந்த இஸ்ரேலுடைய ஏவுகணைகள் விழுந்ததை அடுத்து மாணவர்கள் காயமடைந்து அங்கிருந்து பிறகு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள் என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தற்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஐந்து இந்திய மாணவர்கள் உட்பட சுமார் முப்பத்தி ஏழு சர்வதேச மாணவர்கள் அங்கிருந்து பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார்கள் எனவும் அவர்கள் விரைவில் சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் முயற்சியில் ஈரான் அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது என்ற ஒரு தகவலையும் ஈரான் தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மாணவர்கள் அனைவருமே காஷ்மீரை சார்ந்தவர்கள் என்ற ஒரு தகவலையும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அந்த மாணவர்கள் அர்மேனியா வழியாக இந்தியாவிற்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய அதிகாரிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட தாக்குதலில் காயமடைந்த இந்த மாணவர்களுக்கு பெரிய அளவிலான ஒரு காயங்கள் இல்லை எனவும் சில லேசான காயங்களோடு அவர்கள் தப்பித்துள்ளார்கள் என்ற ஒரு விளக்கத்தையும் தற்பொழுது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது வழங்கியுள்ளது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுசித்ரா.